அன்புடையீர் வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்காக ஆன்மீகத்தில் இறை நம்பிக்கை மிக்க அவசியம். அதில் முழுமையான நம்பிக்கை வேணும். டெய்லி கோயிலுக்கு போகிறேன், வியாழக்கிழமை போகிறேன், வெள்ளிக்கிழமை போகிறேன், சனிக்கிழமை போகிறேன்னா, ஒவ்வொரு கிழமையும் போகிறேன்னா விசுவாசம் வேணும். ஏசுநாதர் சொன்னார், விசுவாசம் ரட்சிக்கப்படும்னார். அதே மாதிரி தான் சிவபெருமான் சொல்றாரு, என்னை நீ முழுமையாக வழிபாடு பண்ணன்னா நான் உன்னோட இருப்பேன். விஷ்ணு பகவான், கிருஷ்ண பகவான் அதைத்தான் சொல்றாரு. என்னை வழிபாட ரொம்ப ஆடம்பரம்லாம் வேண்டாம், ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கூட போதும், அது கூட இல்லாட்டா கூட போதும். உண்மையான அன்பு என் மேலே வச்சு முழு விசுவாசத்தை வையுங்க. ஆக முழுமையான அன்பு முழுமையான விசுவாசம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இறைவனுடைய அருளை பெற முடியும். ஒரு படித்தவர், சாஸ்திரங்கள் வேதங்கள் பல கற்றவர். அந்த கற்றவர் டெய்லி இறை வழிபாடு மூணு வேளை பண்ணுவார், கோயிலுக்கு டெய்லி போயிடுவார், யாகம் யஜ்ஞம்னா வளர்ப்பார். இன்னொருத்தர் கல்வி அறிவே இல்லாதவர், அவர் வந்து டெய்லி வழிபாடு பண்ணுவார். ஆனால் என்னன்னா கூலி வேலைக்கு போகக்கூடியவர், டெய்லி அவரால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, இருந்தாலும் இறைவனை வழிபாடு பண்ணிக்கிடுவார். அப்போ இறைவனை பார்க்கணும்னு மேலோகத்துக்கு நான் இறைவனை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரிஷியாகப்பட்டவர் சொல்லிட்டு மேலோகத்துக்கு போறார். மேலே போயிட்டு வந்தாச்சு, கீழே வந்துட்டார். கீழே வந்த உடனே இந்த மூணு வேளை சாமி கும்பிடுறவர், எக்கம் வளர்க்கக்கூடியவர், நல்ல சாஸ்திரங்கள் பல கட்டவர்கிட்ட வாரார். ரிஷியே, நீங்க கடவுளை மேலே போய் மேலோகத்துல போய் பார்க்க போற நீங்களே பார்த்தீங்களா, அவரை பார்க்க முடிஞ்சுதான்னு கேட்காரு. இந்த கல்வி கற்று மிக பக்திமான இருக்கக்கூடியவர். அப்ப ரிஷி சொல்றாரு, ஆமையா மேலே போய் பகவானை பார்த்தேன். சரி, பகவானை பார்த்தீங்களா, பகவான் என்ன சொன்னாரு, பூலோகத்தில் இருக்க மக்களுக்கு ஏதாவது நல்ல செய்தி சொன்னாரா அப்படின்னு கேட்க கேட்டார். பகவான் என்கிட்ட ரொம்ப பேசல, அவர் முக்கியமான வேலை பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னார். என்ன முக்கியமான வேலை பண்ணார்னா, ஒட்டகத்தை வந்து எடுத்து கையில, ஒரு கையில ஒட்டகம், ஒரு கையில ஊசி இருக்கு. அந்த ஊசியுடைய காதுல அந்த ஒட்டகத்தை நுழைச்சிக்கிட்டு இருந்தார். நானும் இருந்திருந்து பார்த்தேன் வந்துட்டேன் அப்படின்னார். <laughs> என்னையும் அப்ப விட்டுட்டு இருக்கிறா. மேலோகத்துக்கு போனாராம், பகவானை பார்த்தாராம். பகவானை பார்த்த பிறகு அது அவர் என்ன ஒட்டகத்தை எடுத்து ஊசி காதில் விடுவாராம். யோ, என்னையா ஏன்ட்டே கதை விட்டுட்டு இருக்கீர், ஊசியுடைய காதலை எப்படியா ஒட்டகம் நுழையும், இதுல இருந்தே நீ கதை விடுதுன்னு தெரியுது. அப்புறம் அந்த ரிஷி நேரா வர, கல்வெறிவு இல்லாத மிகுந்த பக்தி உள்ளவன்ட்ட வரார். பக்தி உள்ளவன் கேட்டா, ஐயா ரிஷியே, பகவானை பார்க்கணும்னு போனீங்களா, பார்த்தீங்களா, பகவான் என்ன செய்துட்டு இருந்தாரு, எங்களெல்லாம் கேட்டாரா, விசாரிச்சாரா, உலக மக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டார். அப்போ அந்த ரிஷி சொல்றாரு, பகவானுக்கு பேச நேரம் இல்லை, ஒரு முக்கியமான வேலையில இருந்தார். அது என்னையா வேலை அப்படின்னாரு. ஊசியுடைய காதுக்குள்ள ஒட்டகத்தை முளைச்சிக்கிட்டு இருந்தாரு, நானும் இருந்திருந்து பார்த்தேன், நேரம் ஆயிட்டு வந்துட்டேன்னாரு.
உடனே அந்த பக்தியான், கல்வி அறிவில்லாதவர், சாஸ்திரங்கள் தெரியாதவர், ஆனால் இறை நம்பிக்கையே பிரதானமாக உள்ளவர், அவர் சொன்னார், சரி அப்போ நீங்கள் உடனே வந்துட்டீங்களா? ஆமாம். அப்படி யோசிக்காரு இந்த ரிஷி, என்ன இவன் வாயிலிருந்து ஒன்றும் வரலையேன்னு. என்ன நான் சொன்னதுக்கு ஒன்றும் நீ பதில் சொல்ல மாட்டேங்க அப்படிங்காரு பக்திமானை பார்த்து யாரு? ரிஷி. ஐயா நீங்கள் சொல்றதுக்கு நான் பதில் சொல்றதுக்கு என்ன இருக்கு? பகவான் நினைச்சா ஊசி காதுக்குள்ள ஒட்டகத்தை விடுவாரு. என்ன நினைப்ப, இந்த பிரபஞ்சமே பகவானால தான் நடக்கு. ஊசி காதுக்குள்ள அவர் ஒட்டகத்தை நுழைச்சா நுழைச்சிடுவாரு. கூட கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா நுழைச்சி முடிச்சோம்னா அவர்கிட்ட பேசிட்டு வந்துக்கலாங்க. ஆக இந்த கதை நமக்கு எதை உணர்த்துதுன்னா, கொஞ்சம் படிச்சுட்டு அதை எப்படியா இதை எப்படியா இறை அருள் வருமா, என்னத்தை இதெல்லாம் நடக்க போகுதுன்னு நினைக்கக்கூடிய குறைவான இறை நம்பிக்கை உள்ளவங்க, பாதி நம்பிக்கை பாதி நம்பிக்கை இருக்காது உள்ளவங்களுக்கு இறை நம்பிக்கை ஒன்றே ஒரே குறிக்கோளா இருந்து முழு விசுவாசமா இருந்தோம்னா நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து வெற்றி அடையும். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சின்ன செல்போன் தான், நாலு நம்பரை அடிச்ச உடனே எப்படி அமெரிக்காவில் பேசுறோம். ஆக அந்த இறைவன் படைத்த மனிதனால உருவாக்கப்பட்ட சயின்ஸ் மூலம் தானே பேசுறோம். அதை மாதிரி தானே இறைவன் நினைச்சா நமக்கு என்னன்னாலும் செய்வார். எனவே இறை நம்பிக்கை இருந்துச்சுன்னா முழு நம்பிக்கையோட, அசுரத்தனமான நம்பிக்கை, அதாவது இது நடக்குமா நடக்காதாங்கிற எண்ணமே இல்லாம முழு விசுவாசமா இறைவனை நம்புங்க. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். இறைவனுடைய அருள் வெற்றிகரமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள், நல்ல காரியங்கள் நினைச்சும் நிறைவேறும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.